அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநிலத்தில் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் வட்டத்தில் நம்ம சார் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம சார் வந்து Dr Soil Mahadevappa YouTube channel பார்த்து நம்மளை கூப்பிட்டாரு கூப்பிட்டாரு. அதுக்கு முன்னாடி ஒரு யூடியூப்ல வந்து பனாமா வெடிப்பு மற்றும் மோ மோக்கோ பாக்டீரியல் வில்ட்டு அந்த வீடியோ பார்த்து அவர் தோட்டத்திலே அந்த சிம்டம்ஸ் இருந்ததுனால இவர் மூலமாக தீர்வு கிடைக்கல என்று நம்மளை கூப்பிட்டு இருந்தாரு. அன்னைக்கு வந்து என்ன பண்ணோம், டாக்டர் சாயில் இங்கே கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு, நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மண்ணின் தன்மை எப்படி இருந்தது, அந்த வேர் பகுதி எப்படி இருந்தது, மற்றும் அங்கே கொடுத்து பதினஞ்சு நாள் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்குது என்பதன் சாருடைய அனுபவத்தின் மூலமாக ஆழ் மனசின் மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த காலனிக்கு சார் மற்றும் மேடம் வரவேற்கணும் சார். வணக்கம் சார்.
வணக்கம்,
சார்,
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய முழு முகவரி சொல்லுங்க சார்.
நாங்கள் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் சுண்டக்காம்பாளையம் கிராமம் நாகர்நெய்யில் வசித்து வருகிறோம்.
ம் ம்
விவசாயம் செஞ்சு வருகிறோம். நாங்கள் தேன் வாழை ரெண்டு ரெண்டாவது ட்ரம்மாக போட்டிருக்கிறோம். தேன் வாழை முதல்ல ஒரு டைம் நோவு அட்டாக் ஆகிடுது, இந்த வெல்ட்டு. அப்புறம் எனக்கு என் நண்பர் மூலம், கொத்துக்காட்டு நண்பர் மூலமாக தகவல் தெரிஞ்சு நாங்கள் ஃபோன் பண்ணி அவர் கூப்பிட்டோம். கூப்பிட்டு வந்து பார்த்தபோது பூரா வெல்ட்டு வெட்டி பார்த்தாரு, மண் பூரா கெட்டு போச்சுன்ட்டாரு. அப்புறம் அந்த சாயில் ஊற்றுனதுக்கு முன்னாடி பதினஞ்சு மினிட் நல்லா டெவலப்பாக தெரியுது. ஒன்றும் தப்பு வராது. கோரத்தெல்லாம் நல்லா நல்லா வருது, கருப்பாக இருக்குது.
ம்
மண்ணினோட இலக்கம் கிடைச்சிருக்கு.
ம்
ம்
புது வேர்கள் வந்து தென்படுது எங்களுக்கு.
ம்
வாழையினோட மாற்றம் நோய் கட்டுப்பட்டு வந்து இப்ப வந்து புதுவிதமா எங்களுக்கே தோணுது.
மேடம், டாக்ஸல் கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல் நாள் வந்து நம்ம சாயில் டெஸ்ட் எல்லாம் பண்ணும்போது மம்டி எடுத்து வெட்டணும்
ம்
ம்.
ம்
இல்லைங்க மேடம்?
மண்வெட்டி எடுத்து நட்டா வெட்ட முடிஞ்சதுங்க.
வெட்ட மேடம்.
ம்.
இன்னைக்கு மேடம் மண் எப்படி இருக்குது?
இன்னைக்கு மண்ணு வந்து கையிலேயே எடுக்கிற அளவுக்கு இலக்கமா இருக்குது நம்மளுக்கு.
நம்பர் ஒன் பாயிண்ட், மண் இலக்கமாக இருக்குது.
இலக்கமா இருக்கு. புது
ஓகே சார். ரெண்டாவது பாயிண்ட் மேடம், அன்னைக்கு மண் மனம் பார்த்தோம், மண் மனமே எடுக்கல,
மண் வாசனை இல்லை.
அது வாசனை வரல,
இன்னைக்கு மண் வாசனை ந- நல்ல மணமா காட்டுது.
இல்லை மனம் மனம் அந்த அண்ணா நல்ல மனமா காட்டுதுன்னா மண்ணு வந்து பூமி தாய் வந்து உயிரோட ஆரோக்கியமாக இருக்குதுன்ட்டு இல்லைங்களா மேடம்?
இருக்குது. ம், ம். ஆமாங்க.
ஓகே மேடம், ரெண்டாவது வந்து ஆஹ் மண்ணு வந்து மேடம் எடுத்து காட்டுங்க மேடம். நீங்க ரெண்டு கையில எடுத்து காட்டுங்க, எப்படி இருக்குது மேடம்?
மண் ரொம்ப இலக்கமா பவுடர் மாதிரி இருக்கு.
காபி பவுடர் மாதிரி இருக்குது, காபி பவுடர் மாதிரி இருக்கு.
இறுக இறுக இல்லாம ரொம்ப வந்து லூசா இருக்கு.
ஆ ஆ அப்படின்னா நம்ம மண்ணுல வந்து பல கோடி பல வகையான பாக்டீரியல், ஃபங்கல், ஆக்டினோமைசிட்டிஸ் எல்லாமே இருக்குதுன்ட்டு அர்த்தம்.
மண்ணு வந்து லூசா இருக்கு.
ஆஹ் ரெண்டாவது சார், மேடம், அன்னைக்கு நோய் பரவுதல் எப்படி இருந்தது, இன்னைக்கு நோய் கட்டுப்பாடு எந்த அளவுக்கு இருக்குது மேடம்?
நோய் வந்து அன்னைக்கு வந்து ஒரு நாங்க ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும்தான் பார்க்கல.
ஆ
பார்க்கையில ரெண்டு மூணு பார் அந்த மாதிரி வந்து ரொம்ப வேகமா பரவி இருந்துச்சு.
ஆ
ஆனா இப்ப பார்க்கையில அந்த நோய் அதோடயே கட்டுப்பட்டு இப்ப வந்து வாழை நல்லா குருத்தாயி வாழையினோட வளர்ச்சியே கொஞ்சம் விதமா இருக்கு. நல்லா இருக்கு.
இன்னொன்று மேடம், அங்கே குருத்து அடுக்கு மட்டையா இருந்ததில்ல மேடம், இந்த மட்டை மட்டை இப்போ எப்படி இருக்குது மேடம்?
ஆமாங்க.
அது
கொஞ்சம் அதிகமாக ஹைட்டாக போய்
ஹைட்டா போய் மட்டை வந்து மடங்காம நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆ
அதுக்கு அடுத்த வளர்ச்சி வந்து மட்டை மடங்காம நல்லா இருக்கு.
நல்லா. அந்த குளோரோஃபில் எந்த அளவுக்கு
பச்சை தன்மை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா தென்படுது தென்படுது.
தென்படுது. Okay sir. Sir, நம்ம அனு ஒரு பதினஞ்சு நாள் அனுபவத்துல அன்னைக்கு நம்ம பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நம்ம சொன்னதுமே இன்னைக்கு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா டாக்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கிறதுக்குமே நூறுக்கு நூறு சதவீதம் மேட்ச் ஆகுமா சார்?
ஆயிரம் கண்டிப்பாக
கண்
செய்ய ஆ இல்லைங்களா சார்?
நோய் தன்மை குறைஞ்சிருது. நோய் நோய் தன்மை குறை
நோய் தன்மை குறைஞ்சிருக்கு. எங்களுக்கு ஒரு மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருக்கு.
திருப்தியா இருக்கு, திருப்தியா இருக்கும். அன்னைக்கு
அதனாலதான் மறுபடியும் கூப்பிட்டு அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நாங்க உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறதுனால அடுத்தது என்ன செய்யலாம்னு பாக்குறோம் நாங்க.
thank thank you madam. Thank madam. ஏன்னா ஒரு மனிதனுக்கு உடம்பு சரியில்லைன்னா மேடம் வாய் விட்டு பேசுகிறோம், கட்டளை படுத்துக்கிறது பார்க்குறோம். ஆனால் பூமி தாய் இங்கே இருக்குது மேடம். அந்த நம்பி இருக்கக்கூடிய அந்த அந்த செடிகள் வந்து சொல்ல சொல்ல முடியாது.
ம்
ஆனால் எங்களுக்கு வந்து பனாமா வீல்ட் இருக்குது, மோக்கோ பாக்டீரியா வீல்ட் இருக்குது, எங்களுக்கு சருகு நோயின்ட்டு சொல்ல முடியாது மேடம், இல்லைங்களா? அதனால வந்து பூமி தாய் உடம்புல இருக்க வேண்டிய அளவுக்கு பல கோடி நுண்ணுயிர்கள் இருந்தாலே போதும் மேடம், அது பாதுகாக்கு.
ம்.
பூமி தாய்க்கு குழந்தை ஒரு செடி, அந்த செடி வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து பூமி தாயில பல கோடி பல வகையான நுண்ணுயிர்கள் இருந்தால்தான் பூமி தாய் ஆரோக்கியம் இருக்கும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பாத்து சார். அனைத்து விவசாய நண்பர்களுக்குமே நம்ம டாக்டர் சாயில் பத்தி, டாக்டர் சாயில் எங்க நடந்திருக்கக்கூடிய ரகசியம் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க சார்? எல்லாருமே இந்த மாதிரி பனாமா வில்ட்டு அந்த மோக்க வில்ட்டு வந்ததுக்கு பயப்பட வேண்டியது இருக்குமா? பயப்பட வேண்டியது இல்லையே டாக்டர் இருக்கும்போது?
பயப்பட வேண்டியதில்லை.
பயப்பட வேண்டியதில்லை. நாங்க இது
ஆனால் ஆரம்பத்துலேயே கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், ஆரம்பத்துலேயே மருந்து ஊற்றிடுவோம். நம்மளாம் தெரியாத நம்ம லேட்டாகி மருந்து ஊற்றணுங்க. முதல்ல ஆரம்பத்துலேயே.
முதல் டோஸ் இது, முதல் முதல் வாட்டி தான்.
ம்
சார் எத்தனை மாசம் வாழை இது?
ஆறு மாதம் ஆச்சு. இது ஏழாவது மாதம் வேலை.
ஆறு மாசம் வாழையில என்ன மெத்தட்ல பண்ணிட்டு இருக்குங்க சார் இது வரைக்கும்? எல்லாம் மேடம் இந்த இதுக்கு வந்து நீங்க சிம்டம்ஸ் இருந்ததுனால என்னென்ன கொடுத்துருக்கீங்க? நம்மளுக்கு தெரியாம வேற என்னென்ன ஊத்திருக்கீங்க?
வேற வந்து நாங்க வேர் மருந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து கொடுத்துருக்கோம்.
என்ன கொடுத்துருந்தது மேடம்?
ப்ளூ காப்பருங்க, குளோரி இதெல்லாம் ரெண்டு தடவை கொடுத்துருக்குதுங்க வேல் மருந்து.
ஆ ஓஹோ,
ம்.
இதுக்கு முன்னாடி சுரபியில் வாங்கி ரெண்டு தடவை கொடுத்துருக்கு.
வேர் நாங்க அதுக்கெல்லாம் வந்து என்னன்னா நாங்க மறுபடியும் வந்து எந்த இது கொடுத்தும் கட்டுப்படல.
ஓகே.
இது இது வந்து வைரஸ்னுக்கு வந்து சீக்கிரமா வந்து ரொம்ப விரைவா கட்டுப்பட்டு இருக்குது.
ஓ
நாங்களுக்கு புதுவிதமான வாழை வந்து நல்ல வளர்ச்சியா காட்டுது. இதுல
ஓ ஆனா ரெண்டு வாட்டி டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி அதுல கட்டுப்பாடுக்கு வரல.
ட்ரை பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி ஃபெ ஃபெயிலியர் தான் அது.
ஓகே.
நாங்க இது இவரு என்னன்ட்டாரு, ஒரு வாட்டி இது வந்து ஃபுல்லா ஓட்டியே விட்டுறலான்ட்டு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு சொன்னார்.
ம்
வாழையவே அழிச்சு போடலான்ட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்
அந்த வாழையினோட வளர்ச்சி வந்து வா வாழையவே ஓட்டி விட்டுறலான்ட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு மனசங்கடத்துல சொன்னாரு.
ஓகே. ஆ
இப்ப வந்து ரொம்ப திருப்தியா இருக்குது.
ஏன்னா ரெண்டு வாட்டிக்கு எல்லாம் கொடுத்தாச்சல்ல, காப்பாத்த முடியல, இனி எப்படி காப்பாத்துறது, ஓட்டி விடலேன்ட்டு.
ம் ம் காப்பாத்துறது.
ஆனா அதுக்கு தாண்டி ஒரு டாக்டர் சாயில் என்கிறது வந்து ஒரு விவசாயிக்காக மண் வளத்துக்காக இருக்குதுன்ட்டு சாருக்கு தெரியல இல்லைங்களா மேடம்?
ம். ஆமாங்க. பை
அது அவர் நண்பர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அதை தாண்டியும் ஒரு இருக்குது, அது வந்து மண்ணையும் காப்பாத்திக்கும் என்று தெரிஞ்சது இல்லைங்களா சார்?
அவர் தான் புல் விவசாயி.
ம். ஆமா.
மேடம், அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் சார் என்ன சொல்ல விரும்புறீங்க மேடம்?
பயோ மூலியமா கொடுத்தா வந்து வளர்ச்சிகள் நல்லா இருக்குது, மண்ணினுடைய வளம் நல்லா இருக்குது, மக்களுக்கும் நல்ல முறையான உணவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கறத நாங்க சொல்றோம்.
ம் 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 ஓட்ட வேண்டிய வாழை வளர வைக்கல இல்லைங்களா மேடம்?
வளர வைக்கலாம். ம். ஓட்ட வேண்டிய வாழையை வளர வைக்கலாம்.
வளர வைக்கல இல்லைங்களா மேடம்? Thank you madam.
ஆமாங்க sir. Thank you.
ஏன்னா நம்ம மேடம் வந்து Teacher, physical education teacher, physical education teacher.
Physical education teacher.
அவருக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த குளோரோஃபில் பற்றியும் தெரியும், மற்றும் வந்து இங்கே soilec பற்றியும் தெரியும்.
இந்தாங்க.
ஏன்னா பிளைண்டை ஒன்று ஒன்றும் பேச பேசல இல்லைங்களா மேடம்? எல்லாமே வந்து சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன். குளோரோஃபில் என்றால் என்ன, அந்த பௌதிகத்தன்மை என்றால் என்ன, அந்த ஜெல்லுவேருடைய வேலை என்ன என்பதன் வந்து நாம் டீச் பண்ணியிருக்கிறோம். மேடம் தெரியும். என்ன ஒண்ணுமே தெரியாது விவசாயிகிட்ட நம்ம பேசல. அதில் வந்து எந்த விவசாயம் கூட உங்க தோட்டத்துல மண்ணிலே பிரச்சனை இருந்தாலுமே அந்த செடியில பிரச்சனை இருந்தாலுமே பயந்துக்க வேண்டிய அவசியம் நூறு சதவீதம் தேவையில்லை. எல்லாருமே பிரச்சனைக்கு.